ஜி. முகமது ரஃபீக். வறுமையில்லா கோவை, நோயில்லா கோவை, நெகிழியில்லா கோவை மீள சந்திப்பு நிகழ்ச்சி இன்று மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக சமூக சங்கங்களும் தொழிற்சங்கத்துடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். சமூக நீதி கூட்டம் சார்பாக சமூக சங்கம் சார்ந்து பல தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். இங்கே பயனடையக்கூடிய பயனாளிகளும் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்வுடைய நோக்கமாகப்பட்டது, இன்று விழிப்புணர்வு இல்லாமல் நிறைய குடும்பங்கள் நிறைய பிரச்சனைக்கு ஆளாகியுள்ளனர். அந்த குடும்பத்துடைய பிரச்சனையை களைவதற்காகவும் அவங்க நோயில்லா வாழ்வு, குறைவில்லா செல்வம் என்ற பழைய பழமொழிக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைப்பதற்காகவும் இந்த சமூக திறன் மேம்பாட்டு மையம் செயல்பட்டு கொண்டு வருகிறது. அது தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
சுமார் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? நம்ம இதை என்னென்ன முடிவு எடுத்துருக்கோம்? என்ன மாதிரி நீங்க ஆலோசனை பண்ணீங்க?
இன்னைக்கு வந்து சமூக தலைவர் மக்களாக சேர்ந்து ஒரு 250 மேல கலந்துக்கிட்டாங்க. இதுல முதல் கட்டம் வந்து மருத்துவ முகாம் தொடங்கணும். இந்த மருத்துவ முகாமுடைய நோக்கம் வந்து மருந்தில்லா மருத்துவம் தான். இன்னைக்கு ஒரு மனிதனுடைய உடம்பு எங்கிறது மூணு வகைப்படுது: பித்தம், கபம், வாதம். இதுக்கு ஏற்றமா உணவு பழக்க வழக்கம் கொண்டு வந்துட்டாலே நோயில்லாத வாழ்க்கை வாழ்ந்துடலாம். அந்த நோயில்லா வாழ்க்கை வாழ்றதுக்கான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், இலவச பிளட்டு, பிபி போன்ற பல செக்கப்புகளை செய்து அதன் மூலமாக அவங்க உடல்நிலையை கண்டறிந்து அவர் எந்த உணவு உட்கொண்டால் மருந்து இல்லாமல் நோயில்லா வாழ்றா என்பதற்கான ஒரு வழிகாட்டுதல் முகாம் நடைபெற்றது. அது தொடர்ச்சியாக வறுமை ஒழிப்புக்கான நிகழ்வு நடைபெற்றது. அந்த வறுமை ஒழிப்புக்கான நிகழ்வில் தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை கொடுக்கிறது. தமிழ்நாடு அரசு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே வந்து திராவிட மாடல் ஆட்சி, மதிப்புக்குரிய ஐயா மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆட்சி சிறந்த ஆட்சியாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இதனுடைய காரணத்தினால இந்தியாவிலே வறுமை கோட்டு கீழே இருக்க ரொம்ப சதவீதம் கம்மியா இருக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, 4% தான். அந்த 4% மக்களையும் மேற்கொண்டு வரக்கான திட்டங்கள் நிறைய வந்து அரசாங்கம் வந்து தொடர்ந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்குது. அந்த திட்டங்களை இந்த மக்களை இணைத்து இந்த திட்டங்கள் மூலமாக மக்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய பணியையும் நிறைய NGOs, நிறைய தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அந்த மக்களுடைய பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்துக்கான வழிகாட்டுதலும் இன்று நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
இது வரைக்கும் நம்ம நலவாரியத்துல வந்து எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்க? அவங்களுக்கு நம்ம நலவாரியத்துக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்கோம்?
இது வரைக்கும் நலவாரியத்துல சொல்லி பார்த்து நாங்கள் இந்த போன மாசம் வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து நலத்திட்ட உதவி குழு விழா நடத்தினோம். மதிப்புக்குரிய வாரிய தலைவர் பொன்குமார் அவருடைய முன்னிலையில மாவட்ட ஆட்சியாளர் அவருடைய தலைமையில வந்து நடைபெற்றது. 66 கோடி ரூபாய் வந்து கோவை மாவட்டத்தில் மட்டும் நலத்திட்ட உதவி வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதே வந்து அது முடிஞ்ச ஒரு வாரத்துல வந்து திருப்பூர் மாவட்டத்தில் பண்ணோம். அதே மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துல மக்களுக்கு அது கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய்க்கு மேல அங்க நலத்திட்ட உதவி கொடுத்துருக்கிறோம். இந்த ஒரு ஆண்டுலேயே வந்து 100 கோடி ரூபாய்க்கு மேல இந்த மாவட்டத்தில் மட்டும் கொடுத்துருக்கிறோம். இது தமிழ்நாடு ஃபுல்லா வந்து 2000 கோடி ரூபாய்க்கு மேல வந்து நலத்திட்டங்கள் வந்து தொழிலாளர் வாரியம் மூலமா தொழிலாளர் பயனடைஞ்சிருக்காங்க. இதுல நாங்க வந்து தொழிற்சங்க கூட்டம் சார்பா தொழிற்சங்கம் வந்து இந்த வாரியத்துல வந்து தொழிலாளி இணைய வைக்கக்கூடிய பணியை வந்து சிறப்பான முறையில வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப எளிமையான முறையில தொழிலாளியை வந்து அந்த வாரியத்தை இணைய வைத்து அந்த பலன்களை வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய பணியை பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து இதோடைய தொடர்ச்சியாக நாங்க வந்து இந்த ஒரு மார்ச்சுக்குள்ள வறுமை கோட்டுக்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கான பேர்த்த வாரியத்துல இணைக்க வேண்டுங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோட இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம்.
நலவாரியத்துல அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆர்வம், நீங்க ஆரம்பத்துல இருந்து எப்பவுமே அந்த அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப அந்த எந்த அளவுக்கு அவங்க ஆர்வம் வந்திருக்கு?
இல்ல, மக்கள் மத்தியில வந்து வாரியத்தை பத்தி விழிப்புணர்வு நிறைய வந்துருச்சு. ஆனா அந்த விழிப்புணர்வு வந்தாலும் வந்து மக்கள் சேரக்கூடிய விஷயங்கள்ல வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்குது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, சில அங்கீகாரம் இல்லாத சங்கங்கள் வந்து என்ன பண்றாங்க, ஒரு சேர்த்து விடுறங்கிற அடிப்படையில் அப்ளை பண்ணி மட்டும் அந்த கார்டு வாங்கி கொடுக்க விட்டுறாங்க. இப்ப கவர்மெண்ட் ரொம்ப எளிமைப்படுத்திருச்சு. எப்படி கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமைப்படுத்திட்டாங்க எல்லா விஷயத்திலையும். அவங்க ஆவணங்கள் எல்லாம் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. ஆன்லைன்ல வந்து ஈஸியா அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துட்டாங்க. முதல்ல வந்து ஒரு விஓடைய ஒரு ஒப்புதல் தேவைப்படும். இப்ப அதே வந்து இல்லைங்கிற அளவுக்கு வந்து சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு வர்றதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்குது. அதனால அது மட்டும் இப்ப மக்கள் மத்தியில் அவேர்னஸ் வந்துருச்சு. அந்த தேக்க நிலையை தீர்க்கிற கவர்மெண்ட் வந்து ரொம்ப சிறப்பா வேலை செய்யுது. இன்னி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாட்டுல வந்து தொழிலாளர் வந்து வாரியத்தில் தொழிலாளர் இல்லைங்கக்கூடிய நிலையை வந்து உருவாக்கக்கூடிய அளவுக்கு உண்டான சிறந்த ஒரு செயல்பாடை வந்து வாரியத்தில் பொன்குமார் தலைவர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில வந்து அதை வந்துடும். இந்தியாவுக்கே வந்து முன்மாதிரி மாநிலமா இப்ப தமிழ்நாடு இருக்கு. உலகத்துக்கே வந்து முன்மாதிரியா வந்து இந்த வாரியம் வந்து செயல்பட்டு இருக்குது. அந்த வாரியத்துல வந்து ஒரு தொழிலாளி கூடி வந்து வாரியத்தில் இணையாம இல்லைங்கிற நிலையை வந்து உருவாக்கப்படும் என்பதை நம்பிக்கை தெரிவிச்சுக்கிறேன்.
சமூகத்தின் மேம்பாட்டு இதுல பெண்கள் எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வர முடியும் இதனால?
அதாவது சமூக திறன் மேம்பாட்டு மூலமா வந்து மட்டும் குடும்பத்தில் எந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வர முடியும்னு கேட்டா, இன்னைக்கு வந்து ஒரு அவேர்னஸ் மூலமா வந்து அந்த குடும்பத்தோட டோட்டல் பிரச்சனை தீர்த்தரலாம். இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு? மருத்துவ செலவு, எஜுகேஷன் செலவு, வீட்டு வாடகை செலவு, இந்த மாதிரி வந்து அவங்க அடிப்படை தேவைக்கான செலவுல வந்து நிறைய வந்து அவங்க மத்தியில் இருக்குது. அப்ப இந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு வந்து நம்ம வழிகாட்டுதல் தெளிவாக கொடுக்குறோம். அது அரசாங்க திட்டங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வறுமை கோடு கீழே இருக்கும் நிலை கணக்கெடுப்பு எடுக்கிறோம். அந்த நிலை கணக்கெடுப்பு மூலமா அது என்னென்ன ஆவணங்கள் இருக்குது, அவங்க என்னென்ன பிரச்சனைக்கு ஆட்பட்டிருக்காங்க விஷயத்தை நம்ம பாத்துறோம். அப்ப அந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கான ஆவணங்களை வாங்கி கொடுத்து அரசாங்கம் கடுப்பு திட்டங்களை பெற்றுக் கொடுக்குறோம். என்ஜிஓஸ் மூலமா அவங்களுக்கு வந்து நாங்க நிறைய திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
வீட்டில் வந்து மாதாந்திர மளிகை சாமான கிட்டு, அவங்களுக்கு வந்து ஸ்கில் ட்ரைனிங்கு, தொழிலுக்கான உபகரண உதவி, வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த அடுத்த கட்டம் அவங்க வந்து இந்த வருஷம் அவங்க நம்ம உதவி பண்ணா அடுத்த வருஷம் அவங்க உதவி பண்ணக்கூடிய சூழலை உருவாக்குறதுக்காக அவங்க உதவி பண்ணக்கூடிய சூழல் அவங்க உதவி பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை.